திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 31வது திருப்பதிகம் கண்டபத்து. பெருமானுடைய ஆனந்த கூத்தை கண்ட காட்சியினுடைய பெருமிதத்தில் பாடிய 10 பாட்டு இவை. பெருமானுடைய கூத்து கண்டா பிறக்கலாம் அப்படின்னு நம்முடைய அப்பர் பெருமான் சொல்லியிருக்கார் இல்லையா, அப்படிப்பட்ட ஆனந்த கூத்து. திருச்சிற்றம்பலம். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு. இந்திரிய வயமயங்கி, இந்த ஐம்புலன்களுடைய வழி மயங்கி அவரவர் இட்ட கட்டளையை வாயா சாப்பிட்றது, கேட்கறது, நுகர்றது, இப்படியே தொடு உணர்வு, இப்படியே அவர்கள் வயமாயிட்டேன் நான். அப்படியே அவங்க சொன்னபடியெல்லாம் கேட்டு அதனுடைய இன்பம் விளைவும் என்று ஒரு ஆசையில் அப்படியே வயமாகி அறிவு மயங்கி உன்னை அடைய வேண்டுமேங்கிற அந்த சிவஞானம் இன்றி இறப்பதற்கே காரணமாய் பிறந்தது எதுக்குன்னா நான் இறக்கிறதுக்கு தான், உன்னை அடைவதற்கான காரணமாக நான் பயன்படுத்துகிறேன் சாமி. பெரிய பெரிய யோகிகள்லாம் பேசுகிறாங்க எப்படின்னா, இந்த பிறப்பு எதற்காக வந்ததுன்னா பிறப்பை அறுப்பதற்காக வந்தது. பிறப்பில்லாத நிலை கொண்டு வரணுக்கு தான் பிறப்பு வந்தது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். பிறப்பு எதற்காக பிறந்தோம், ஏன் மகனே பிறந்தாய் அப்படின்னா இனி பிறப்பு வராமல் இருக்க இந்த பிறப்பை பயன்படுத்தணும். அதுக்கு தான் இந்த பிறப்பு நமக்கு இறைவன் அளித்தார். அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது உயர்ந்த நிலை. அந்தரமே தெரிந்து போயிடும். ஆதாரம் இல்லாமல் அப்படியே காற்றடிக்கிற பக்கமெல்லாம் போடுற மாதிரி, அறுந்து போன காத்தாடி மாதிரி ஒரு நோக்கம் இல்லாமல் குறிக்கோள் இல்லாது கெட்டேனே. எந்த விதமான குறிக்கோளும் இல்லாமல் இந்த பொருள்கள் சொன்னபடியெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே ஒரு கால இலையில் மரணம் வந்து திரும்ப பிறத்தலுக்கு ஏதுவாகிற வரணும் அப்படியே அங்கேயே இங்கேயும் பேயாய் கணங்களாய் அப்படியே போய் கடைசியில் இப்படி ஆயிடுச்சே, திரிந்து போய் அருநரகில் வீழ்வாருக்கு. கடைசியில் அந்த வினைக்கழிவு நீங்கும் வரையிலும் நேராக போய் அது நரகத்தில் கொண்டு போய் போட்டுரும். ஏன்னா அந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணியிருந்தால் என்ன பண்ண முடியும்? நரகத்தில் போய் அப்படி வீழப்போகிற எண்ணெய், இப்படியெல்லாம் இருந்த எண்ணெய் நரகத்தில் போகிற நேரம் பார்த்து தருமனார் தமர்சைக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வார். அதான் சிவபெருமான். இப்படிப்பட்ட தந்தை பாருங்க. அப்படி நரகத்துக்கு போகிற மாதிரி இருக்கிற நிலையில இருந்த என்ன சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி என யாண்ட அந்த மீளானந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே.
இந்த கூத்த பெருமானுடைய காட்சியை நான் கண்டுட்டேன்ப்பா. எப்படி போக வேண்டியவன் நான், நரகத்துக்கு போக வேண்டிய ஆள் நான். ஆனால் என்னுடைய சிந்தனையை அவர் அப்படியே தெளிவிக்கிறார். அவனுடைய எண்ணங்களை எல்லாத்தையும் மாற்றி அது எல்லாத்தையும் நல்லா தெளிவு செய்தல். அந்த தூசியும் அடர்த்தும் அழுக்கும் இருந்த தண்ணீர் கீழெல்லாம் இறக்கி நல்லா தெளிந்த நீராக்கிட்டார். தெளிந்த நீரில் தான் சூரியன் தெரியும், பிரதிபலிக்கும். அதுபோல் இறைவன் தெளிந்த உள்ளத்திலே பிரதிபலிப்பான். சிந்தனையை தெளிவித்து சிவமாக்கி, இந்த இந்திரிய வயமயங்கி எல்லாமே சரியாக போச்சு, நீக்கிட்டாரு, சிந்தையை தெளிவிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, சிவமாம் தன்மை தந்து உயிர்த்தன்மை நீங்கி சிவமாம் தன்மை பெற்று, இதெல்லாம் ஈசன் செயல். என்னை ஆட்கொண்ட அந்தமிலா ஆனந்தம். இதை எம்பெருமானை பார்க்கும்போது எனக்கு யாரால் எல்லையே இல்லாத ஒரு ஆனந்தத்தை எனக்கு தந்தார் தில்லையிலே. கண்ணேன் நான் கண்டேன் காண்க, என் கண்ணாலேயே கண்டாங்க கூத்தனை. இரண்டாவது பாடல். வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை. இதெல்லாம் நம்மளை வைத்து பாடுறார். நம்ம நேரம் சொன்னால் நமக்கு என்ன அப்படி சொல்லிட்டேன்னு கோவப்படுவோம். மணிவாசகர் தன்னையே பாடிக்கிறார், ஞானி அல்லவா. வினைப்பிறவி என்ற வேதனையில் என்ன, பிறவி எப்படி வருது? வினையை அனுபவிக்கும் பொருட்டு, வினையை நுகரும் பொருட்டு வினை வழி வரக்கூடியது பிறவி. அவதாரம்னா திருவருள் வயப்பட்டு வருவது, ஆணை வழி வருவது, திருவருள் ஆணை, அது அவதாரம். அது பேருயிரெல்லாம் அவதரிக்கிறது. இந்த மாதிரி வினை வழியிலே வாழ்ந்து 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 இறப்பதெல்லாம் பிறவிக்கு ஏதுவான வினை வழியே செல்கிறது. அது அந்த வேதனைனா பிறப்பு ஒரு பெரிய வேதனை. தாயுடைய வயிற்றுல வெளியேந்து வர்றது பெரிய வேதனை குழந்தைக்கு, மரணமும் வேதனை. இந்த ரெண்டு வேதனையும் அகப்பட்டு உன்னை கொஞ்சம் கூட நினைக்கல சாமி. இதே வேலை எனக்கு, பறக்கிறது இறக்குறது, நல்லா தூங்குறது, சாப்பிட்றது, தூங்குறது, இப்படியே உலகத்தை சுற்றிக்கிட்டு இப்படியே இருக்கனே. ஒரு நாளாவது நான் உருப்படணும்னு நினைக்கிறேன்னா இந்த பிறப்பை ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமே, ஓயாது பிறந்து பிறந்து இறந்துக்கிட்டு இருக்கனே. அது ஒன்று நினச்சதானே அது நடக்கும். ஆனால் கொஞ்சம் கூட நினைக்கலையே. தன்னை சிறிதும் சிறிது நினச்சா கூட போதும், அது கூட செய்யலையே. இணையாதே தியானிக்காது தளர்வெய்தி கிடப்பேனை. பின்ன போகங்களில் அனுபவிக்க அனுபவிக்க உடம்பு உள்ளம் எல்லாமே சோர்வாயிடும். தனக்கு உமையிலாதான் தாழ் சேர்ந்தார்களால் மனக்கவலை மாற்றல் அரிது. வேறு வழியே இல்லைப்பா உனக்கு, அவர் காலில் தான் போய் விழணும். நீ இந்த மாதிரி கடந்தினா இந்த மாதிரி தளர்வு தான் ஏதும். என்னை பெரிதும் ஆட்கொண்டு அப்படி இருக்க அப்படி கிடக்க போகிற நேரம் அந்நேரம் போய் சாமி தடுத்து ரொம்ப பெரியவர் அவர். இவ்வளோ கேவலமான என்னை ஆட்கொண்டார்னா ஒரு பெரிய வேலையில செய்தார். என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை, என்னுடைய பிறப்பு இனிமே வராத வண்ணம் நீக்கிய இணையிலி ஒப்பில்லாதவன், Sivan ஓடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. அப்படிப்பட்ட இணையிலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. அனைத்து உலகமும் தொழுது. பாருங்க, நம்ம வந்து கூத்த பெருமானை எத்தனை தடவை கொண்டு போய் சாமி கும்பிட்டுருப்போம் வரலூற்று நீர். அதனால் எல்லா உலகங்களும் வந்து தொழுவும். அதுதான் ஒடுக்கம் ஆகாயம். எல்லா Sivan கோவில்லையும் பள்ளியறை பூஜை நிறைவு பெறாங்க. சுவாமி வந்து நடை சாத்திடுவாங்க, அப்புறம் தான் தில்லையை செய்வாங்க. அது பார்த்திங்கன்னா 10 மணி ஆயிடும். அதுக்கான எல்லா விதமான வழிபாடு முறைகளும் கடைசியாக எல்லையிலே உட்பட்டு அத்தனை இடமும் சரணாகதி அடைவது எங்கன்னா தில்லை. அதுதான் கூத்தனுடைய அற்புதம். ஆகாயம் ஒடுக்கம் அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. பெருமானை அங்கு கண்டேன். உருதெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னி கருதிருந்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட. உரு தெரியா காலத்துல கேவல நிலையில் உன் உடம்பே எடுக்கிறதுக்கு முன்னால் இருக்கிற நிலையில் இருக்கக்கூடிய என்னையை என்று நீ அன்று நான் தாயுமானார். ஏன்னா என்று நான் உருப்படணும்னா நீ எப்போதுமே என்னோடவே இருக்கிற. நான் உடல் எடுக்கிறதுக்கு முந்தைய என்னோட இருந்து உடல் எடுக்கிறதுக்கான அபாவ விருப்பத்தை சூழ்நிலையை எனக்கு உருவாக்கி கொடுத்த இல்லையா? அதனால் ஒரு தெரியா காலத்தை கருவாய் கிடந்துன் கடலே நினையும் கருத்துடையேன் பிறந்து மொழிமை என்று பின்னல்லால் காதல். அப்படி உன் பிள்ளை அவங்க சொல்கிறாங்களா அம்மா, என் சேவடியே சேரணும். அவருடைய பிறந்து மொழிபயின்று பின்னல்லால் காதல் சிறந்து நின் சேவடியே சேரும் மனமுடையனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா அம்மா. அப்படிப்பட்ட காரைக்கால் சொல்லும்போது என் உளம் மன்னி இப்படியே ஒரு தெரியா காலத்திலேயே என் உள்ளத்துக்குள்ளே நீ வந்து தங்கி இருந்து என் உள்ளத்திலே நிலைத்திருந்து, உள்ளத்திலே மண்ணின நிலைத்திருத்தல் இருந்து கருத்திருத்தி கருத்துக்களை எல்லாம் என்னுடைய பிறவி குணத்தை எல்லாம் திருத்திட்டேன். கருத்திருத்தி அந்த கருத்துக்களை எல்லாம் திருத்தி அது சிவஞானம் பெறும்படியாக சிவபெருமான் மேலே ஆசைப்படும்படியாக என்னுடைய கருவில் திருத்தினப்பா. இப்போ எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஊன் புக்கு என் உடலுக்கு உடலாய் உயிருக்கு உயிராய் இருந்து ஐயா சொல்கிறார், ஊனாய் உயிரானாய் உலகானாய் உடலானாய். யார்? பித்தா பிரேஸ்வரி சுந்தரர். அதுபோல் ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட. இது எதற்காகன்னு சொன்னால் திருவிளையாடல் சுவாமி வந்து விருப்பத்தினால நமக்கு பிறப்பு வரல, கருணையினால் வந்தது. இதுதான் வந்து சைவ சித்தாந்தம். அத்வைதம் என்ன சொல்லுதுன்னா அவருடைய விருப்பத்தின்படி உலகம் படைக்கும். அவர் விருப்பத்துக்காக நம்ம அல்ல, கருணையினால் தன்மையப்படுத்துகிறார், நம்மை தன்னோடு ஒப்புமை செய்கிறார். சிவமாம் தன்மை தருவதற்காக கருணையினால் ஆண்டு கொண்ட திரு துருத்தி மேயானை, துருத்தி குத்தாலம் இப்போ துருத்தினா யாருக்கும் தெரியாது, குத்தாலம்னா தெரியும். கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை, எப்படிப்பட்ட திருவடி, தித்திக்கும் தேனாய் இன்னமுதுமாய் தித்திக்கும் சிவபெருமான், அப்படிப்பட்ட அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. சுவாமியே, அருத்தினால இதுவரையிலும் வந்து உள்ள வந்து விடாம ஒரே பிடிவாதம், ஒரு குறிக்கோளோட சேர்ந்து உள்ள உனக்கே வைத்து நாயடியேன்ற நாயினை எத்தனை அடித்தா கூட அந்த நாய் வந்து எஜமானியே சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். அதுபோல் நான் ஒரே முடிந்த முடிவுப்பா, நீ எனக்கு வேணும் அப்படின்னு அடி, அப்படிப்பட்ட என்னுடைய நிலையை உணர்ந்து நீ தில்லையிலே உன்னுடைய காட்சியை கொடுத்தாய், கண்டேன் நான். கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை. கல்லாத புல்லறிவுனா சிவஞானம் கல்லாத வளர்ச்சி அடையாத புல்லறிவு. தான் கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், தன்னுடைய அறிவு தான் எல்லையானதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் புல்லறிவு. அதுக்கப்புறம் தெளிவும் போது தான் என் தன்னறிவே தனக்கே ஒன்று தவறுன்றது பல காலம் கழித்து தான் தெரியும். அதுதான் புல்லறிவு. அந்த அப்படி கடைப்பட்ட நாய் என்ன, நான் நினச்சி என்னுடைய கருத்து தான் உயர்ந்துன்னு நினச்சிட்டு இருந்தேனே, ஆனால் இது மாதிரி கடைப்பட்டு ஞாயிறு கடையெல்லாம் கடைப்பட்ட நாய் எல்லாத்துக்கும். ஆனால் உண்மை இப்போ தான் தெரியுது, நான் எதுக்குமே லாய்க்கு இல்லாத பின்னால் பின்னால் இருக்கிற வேண்டிய ஆள். கடைப்பட்ட நாயனை வல்லாளனாய் வந்து, வல்லாளன் அப்படியே எல்லையில்லா பெருமான், எல்லாம் வல்ல சித்தன், எல்லாம் வல்ல சித்தன், அதான் வல்லாளன், வல்லமை உடையவனாக வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம். எனக்கு அப்படியே முகமெல்லாம் ஜொலிப்பாய் போச்சு, புதிய மெருகாயிடுச்சு உடம்புலாம். அப்படியே அந்த பெருமான் நினைக்க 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 முகத்தில் வந்து ஒரு ஒளி வந்துருச்சு. அப்படி திருமூலர்லாம் சொல்கிறார், அது மேனி சிவக்கும்னு சொல்கிறார். நிறைய உடலில் என்னென்னலாம் மாறுபாடு இருக்கும்னு திருமூலர் வந்து சொல்கிறார். அப்படியே அப்படியே முகம் வெளுக்கும் அப்படின்னு சொல்கிறார், நிறையா சொல்கிறார். அது மாதிரி சொல்வது உண்டிய அதை கவினி தருவது நீர் ஞானசம்பந்தர் அழகு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய வண்ணமாகி பல்லோரும் காண என்றன் பசுபாசம் அறுத்தானை. பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடிக்கீழ். பசு பாசம் அறுத்தான். பசுனா உயிர்த்தன்மை, உயிர்த்தன்மை நீங்கினாதான் சிவமாம் தன்மை வரும். அதாவது தன்னறிவு நீங்கி சிவமாம் அறிவு பெறும்போது தான் சிவமாம் தன்மை பெற முடியும். இந்த பாசங்கிறது ஜடப்பொருள். அந்த பொருளோடு தன்னை ஏந்து பொருளாலே தனக்கு இன்பம் வருதுங்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது தான் பாச அறிவு.
இப்போ அந்த பதியறிவு எப்போது வரும்னா இந்த இரண்டு அறிவு நீங்கணும். எந்த அறிவு நீங்கணும்? பசுவும் பாசமும், இந்த உயிரறிவும் உயிர் தான் பெற்ற அறிவும் அதனால் இறைவனை அடைய முடியுங்கிற எண்ணமும், பொருள்தான் நாமுன்னு பொருளை தன்னையே பொருளாக பாவித்து இருக்கக்கூடிய நிலையும் நீங்கினால்தான் இறைவனை அடைய முடியும். அது அப்பந்தான் அறுத்தார். அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தை கண்டேனே. எல்லாரும் வந்து வணங்கக்கூடிய தில்லை அம்பலத்திலே கண்டேன் நான் சொல்கிறாங்க ஐயா. 5வது பாடல் இன்று பதிகம் நிறைவுறுகிறது. இந்த பதிகம் 10 பாட்டு, இந்த 5 பாட்டோடு இன்று நிறைவுறுகிறது. சாதி குலம் பிறப்பென்னும் சுழிபட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லலறுத்தாட்கொண்டு. ஜாதி, கீழ் ஜாதி, மேல் ஜாதி, உயர்ந்த ஜாதி, இது வேற. இது என்ன, பெருமான் மேலே அன்பு இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு நிலையில் பூஜை பண்ணுறது. பணம் நிறையா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவர் வியாபாரம் பண்ணுவார். ரொம்ப உடல் ஆற்றல் இருக்குது, எல்லார்கிட்டையும் வென்ற முடியுங்கிறவர் சத்திரியன் ஆவார். இல்லைப்பா எனக்கு நல்லா கடுமையாக வேலை செய்து வேர்வை விட்டு நல்லா நான் உழைக்கணும், அந்த உழைச்சதில் சாப்பிடணும்னு நினைக்கிறவர் தொழிலாளர் ஆவார். இதுதான் வர்ணாசிரமத்தில் 4 வகுக்கப்பட்டது. அவரவருடைய விருப்பப்படி அவருடைய வாழ்க்கையின் முறைகளை உடல் அடிப்படையிலே தேர்ந்தெடுத்து கொள்ள உரிமை இருந்தது. அதனால தான் அந்த அப்படி இருக்கிற நிலை தான் அந்த வர்ணாசிரமத்திலே ஜாதிங்கிறது ஒன்று இருந்தது. அப்படி தான் இருந்தது. பின்னாலே தான் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. பிறகு குலம், அது என்ன ஜாதியிலையும் ஒரு பிரிவு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாயனச்சான் கூட்டம், கற்பைய கூட்டம், அந்த மாதிரி ஒவ்வொரு கூட்டம். ஏன்னா தொலை தூரத்தில் இருக்கிறவர்கள் கூட தன்னுடைய பிரிவை, உட்பிரிவை வந்து அறிவதற்காக ஏற்படப்பட்டது தான் அந்த குலம், ஜாதியும் குலம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தன் பிறப்பில் பிறந்துட்டாப்புல அவன் உயர்ந்த நிலை அடைய முடியாது. தாழ்ந்த இடத்துல ஒருத்தன் பிறந்துட்டாப்புல அவன் தாழ்ந்ததும் கிடையாது. அதனால் அவருடைய செயல்களை பொறுத்து தான் அவங்களுடைய உயர்வு தாழ்வு தான். ஏன்னா மற்றபடி ஒன்றுமே என்ன பாருங்கள், நம்முடைய நந்தனாருக்கு 3000 தீட்சிதர்களே வந்து வரவேற்று ஞான வேள்வியிலே புகுந்து ஞானமேனியாக போகிறார் சாமி. அதனால் அது ஒன்றும் அல்ல. அதான் சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது, ஜாதி குலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும். அந்த நீரில் எப்படி வரக்கூடிய சுழி, அதுலேயே போய் சுற்றிக்கிட்டே இருக்கிறேன் நான், இன்னும் அது வந்து வெளியே வரலையே. எல்லாரையும் அப்படியே சிவஜி பார்வதிஜி, அது பார்த்திங்கன்னா எல்லாரையும் பார்க்கும்போதே பேரன்பமாக எல்லா உயிர்களையுமே அன்புவாகவே பார்க்கணும். இது எடுத்த எடுப்புலையே அவனை ஒரு மனுஷனாவது பார்க்கணுமே தவிர அவனுடைய ஜாதி பார்த்து என்ன பயன் இருக்குது? அதுதான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார்ன்றார்.
அன்பே சிவமாவது யாரும் அறிந்திலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். தன்னு அப்படியே சிவமாம் தன்மை பெற்றுவார். அப்போ அந்த அன்புக்கு தடை என்ன? ஜாதி, குலம், பிறப்பு. அது சுத்தமாக விட்டுறணும். அது நினச்சோம்னா நம்ம கூட யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம தனிமையில் தான் இருக்கணும். நமக்கு நாமே பகையாயிரும். சுழிபட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை, ஒரு ஆதரவும் இல்லாமல் இந்த மாதிரி பாருங்க அப்படியே சொல்லிட்டார். ஆதரவு இல்லாத நாயாயிட்டேன். அல்லலறுத்தாட்கொண்டு அப்படி இருந்த என்ன இந்த அல்லல்கள் எல்லாம் நீக்கி, எப்பா நல்ல எண்ணங்களை வச்சுக்கோ, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா, உன்னை போல் எல்லாரையும் நினை அப்படின்னு சொல்லி சிந்தனையை கொடுத்து அந்த அல்லலை நீக்கி என்னை ஆட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனதென்றுரை மாய்த்து கோதில் அமுதானானை குலாவு தில்லை கண்டேனே. பேதை குணம்னா அறிவற்று, அறிவில்லாத குணம். பிறர் உருவம் எப்பயும் என்னை போல் மற்றவனை பார்த்து நான் அவனுக்கு எப்படி இருக்கேன், என்னை போல் அவன் எப்படி இருக்கான், நான் எவ்வளோ உயர்ந்திருக்கேன், இதையே அதாவது ஒப்பு நோக்கிக்கிட்டே இருக்கிறது. ஒருத்தனை ஒருத்தன் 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 தன்னை பார்த்துட்டு நம்ம போகணுமே தவிர மற்றவங்களுடைய வாழ்க்கையோடு நம்ம பார்த்தோம்னா நம்ம ஒரு நாள் நிம்மதியாக இருக்க முடியாது. அதுதான் அவர் சொல்கிறார், பேதை குணம் பிறர் உருவம் யான் எனது என்று உரை மாய்த்து. எப்போ பார்த்தாலும் நான் தாங்க, எனக்கு எனது தாங்க, இப்படியே தான் இருக்கிறது. எது உண்டுப்பா? இந்த உடம்பு ஒன்று தான். நான் எதை சொல்கிற ஒரு அப்படின்னா நீ ஒரு கால இலையிலேருந்து உடல் விட்டுரும் போது அப்புறம் நீ யார்? இந்த உடம்பு கிடையாது. எனதுன்னு நீ சொல்லக்கூடிய பொருள்கள் எல்லாம் உன்னதா? எதுவுமே கிடையாது. நீ போன நிமிஷமே அடுத்த ஒரு வாரத்தில் உன் பேரை சுழிச்சிட்டு அவன் பேரை மாற்றிக்க போகிறான். அதனால் அதுவும் ஒன்றும் கிடையாது. அதான் திருவள்ளுவர் சொல்கிறார், யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். இந்த ரெண்டே இது யான் எனது மட்டும் அந்த செருக்கை நீக்கிட்டா வானோர்களுக்கும் உயர்ந்ததுன்னு அந்த சிவலோகத்தில் கொண்டு போய் சேர்த்துரும்பா. Sivan திருவடி எங்கும் நிறைஞ்சிருக்கு. அந்த அங்கே போய் சேரணும்னா இந்த யான் எனது என்ற உரையை மாய்த்து விட வேண்டும். பேதை குணம் பிறருருவம் யான் எனது என்று உரை மாய்த்து கோதில் அமுது ஆனான் குற்றமில்லாத அப்பன், அதாவது குற்றம் அறியாத நாதன், எங்கள் கருப்பறியலூர் பெருமான் பேர். கோதில் அமுது ஆனானே, இப்படிப்பட்ட ஒரு மரணமிழா பெருவாழ்வு தரக்கூடிய அமுதமானானை குலாவு தில்லை கண்டனே. எல்லா அடியார்களெல்லாம் குலாவி துழக்கூடிய தில்லையிலே என் அப்பன் சிவபெருமானை கண்டேன் என்று நிறைவு செய்கிறார். சிவாய.